ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சொந்தமாக செய்யும் தொழில் கை கொடுப்பது போல வேறு எதுவும் கை கொடுக்காது என்பதற்கு இந்த கதை ஒரு உதாரணம். ஒரு பெரிய கம்பெனி முன் ஒருவர் டீ கடை வைத்திருந்தார். ஒரு நாள் அந்த கம்பெனி மேனேஜர் கடைக்கு வந்து டீ சாப்பிட்டு கொண்டே, நீங்கள் நல்லா நிர்வாகம் பண்ணுறீங்க, தொழிலை நல்லா வளர்த்துருக்கீங்க. இதுவே என்னை போல பெரிய கம்பெனியில் வேலையில் இருந்திருந்தா நீங்களும் என்னை போல பெரிய அளவு முன்னேறி இருக்கலாம் இல்லை என்றார். பெரியவர் புன்னகைத்து விட்டு சொன்னார், இல்லை, நான் உங்களை விட நன்றாகவே முன்னேறி இருக்கிறேன். எப்படி? 10 வருஷத்துக்கு முன்னால் இந்த தொழிலில் நுழைந்து டீ கேனில் டீ விற்ற போது நீங்கள் இந்த கம்பெனியில் வேலையில் சேர்ந்திருந்தீங்க. அப்போ என் வருமானம் மாதம் 1000 ரூபாய், உங்கள் வருமானம் மாதம் 10,000. நீங்கள் இப்போ மேனேஜர் ஆகிட்டீங்க, மாதம் 1 லட்சம் சம்பளம் வாங்கிறீங்க. இப்போ எனக்கு சொந்தமாக இந்த கடை இருக்குது, இந்த வட்டாரத்தில் நல்ல பேர் இருக்குது. நானும் மாதம் 1 லட்சமோ இல்லை அதை விட அதிகமாகவோ சில சமயம் சம்பாதிக்கிறேன். நாளை என் வாரிசுகளுக்கு இந்த தொழிலை நான் தர முடியும். அவர்கள் என்னை போல ஜீரோவிலிருந்து துவங்க வேண்டாம், நேரடியாக முதலாளியாக வந்து கடையை வளர்த்தால் போதும். ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை. உங்கள் பதவியை உங்கள் மகனுக்கு அப்படியே தர முடியாது. உங்கள் இத்தனை வருஷ உழைப்பின் பலன் உங்கள் முதலாளி மகனுக்குத்தான் போகும். உங்கள் மகன் மீண்டும் ஜீரோவிலிருந்து துவங்க வேண்டும். நீங்கள் பட்ட அத்தனை கஷ்டத்தையும் அவனும் படுவான். உங்கள் மகன் உங்களைப் போல மேனேஜர் ஆகும்போது என் மகன் எந்த நிலையில் இருப்பான் என்று நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. ஒருவேளை என் மகனிடம் வேலைக்கு வந்தாலும் வரலாம் என்றார். மேனேஜர் குடித்த டீக்கு பணத்தை கொடுத்துவிட்டு ஓடிவிட்டார். ஆகவே தொழிலும் விவசாயம் கை கொடுப்பது போல எதுவும் கை கொடுக்காது.